Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது, ரெண்டுமே வந்து ஒரு பதிலடி ஃபேன்ஸ் கிட்ட பேசுன மாதிரி விஷயமா இருக்க போது அது என்ன ஏதுன்றதை உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நிவிஷா. எஸ், ரீசெண்டாக அவங்க வந்து நிறைய படத்தெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல்லையும் கமிட் ஆகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க தெய்வ திருமகள் அப்படின்ற சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சீரியல்லேருந்து நல்ல புகழ் பெற்று பேர் பெற்று இருக்கும்போது அந்த சீரியல்லேருந்து என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சமாக வந்து ஓகே எனக்கு இது போதும், நான் வந்து சினிமாவுக்கு பக்கம் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சில பல பர்சனல் ரீசனுக்காக அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த வகையில் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிவிஷா இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்களோட அக்கௌண்ட்டில் ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கொஞ்சம் சில நாட்களாக வந்து உடல்நலக்குறைவால் நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் வந்து நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ட்ரீட்மெண்ட் பற்றி இப்போ கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் ரெக்டிஃபை ஆகிட்டேன். அதனால் இப்போ கொஞ்சம் உடம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குது. பட் கூடிய சீக்கிரம் நான் வந்து மொத்தமாக வந்து நான் வந்து சரியாயிட போகிறேன். அப்படி சரியாயிட்டதுக்கப்புறம் நான் அவங்கள வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன சொல்லாம கொள்ளாமே போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனாலுமே நிவிஷா அது கீழே வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை, சம் மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக தான் வந்து இருந்துச்சு. அங்கே உடம்புல ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணேன். அது டிசைட் பண்ணதுக்கப்புறமே நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நவடேஸ் எதுவும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்ட மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன் பர்சனலாக. ஸோ எல்லாமே எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நிவிஷா வந்து எல்லாமே ரெக்கவர் ஆகி திரும்பி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயா கிருஷ்ணன் பிக் பாஸ் மூலமாக பயங்கரமாக ஃபேமஸ் பண்ணுறவங்க தான் நம்மளோட மாயா கிருஷ்ணன். அப்படி இருக்கும் சமயத்தில் நம்ம ரீசெண்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் அவங்க பேங்காக் போயிட்டு அங்கே பிக்கினியோடு இருக்க ஒரு ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் எப்பயுமே வந்து பண்ணுற மாதிரி அப்யூசிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆண்களை கவர தானே இந்த மாதிரி ஆடைகள்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க போடும்போது அதுக்கு மாயா பதிலடி கொடுத்துருந்தாங்க. எல்லா பெண்களுக்குமே, இந்த உலகத்தில் இருக்க எல்லா பெண்களுக்குமே ஆண்களை எப்படி கவரணும், அடுத்தவங்களை எப்படி கவரணும் அப்படின்ற அந்த பேசிக் சென்ஸுன்றது கண்டிப்பாக இருக்கும். பட் வந்து உங்களை கவரணும் அப்படின்றதுக்காக மட்டுமே நாங்கள் வந்து இந்த உள்ளாடைகள்லாம் அணியிறது இல்லை, ட்ரெஸ்ஸஸ்லாம் வேர் பண்ணுறது இல்லை, எங்களோட பிஹேவியரை சேஞ்ச் பண்ணிக்கிறது கிடையாது. எங்களுக்குன்னு தனி விருப்பங்கள் இருக்கும், எங்கே போனால் எப்படி ட்ரெஸ்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும், எங்களுக்கு எப்படி போகணும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு தாட் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸை போடுவோம். மற்றபடி ஆண்களை கவரணும், இந்த இவங்களை கவரணும், அவங்கள கவரணும்னு எங்களுக்கு எந்த ஒரு தனிப்பட்ட விருப்பமே கிடையாது. ஸோ முதல்ல மற்றவங்களோட இதில் வந்து இந்த மாதிரி அப்யூசிவாக கமெண்ட் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணுங்கள், அப்படின்னா நான் வந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மாயா அவங்க ஃபேன்ஸுக்கு பதிலடி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட வந்து அந்த கமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்து அப்யூசிவான கமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டது. ஃபேன்ஸுக்கு செம்மையான ஒரு பதிலடி கொடுத்தாங்கப்பா அப்படின்ற மாதிரி மாயா கிருஷ்ணன் இப்போ நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்ற மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.